வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் Thanjavur மாவட்டத்தில் திரு ஆதனூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்தலம் Thanjavur இலிருந்து சுமார் 36 கிலோமீட்டர் தொலைவிலும் Kumbakonam த்திலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமர தரிசனமும் அதனை அடுத்து கருவறையில் பள்ளிகொண்ட கோலத்தில் காட்சியளிக்கும் அற்புதமான பெருமாள் தரிசனமும் நாம் காணலாம்.
Narayana Om. Narayana Om.
கருவறையில் காமதேனு, பிருகுமுனிவர் மற்றும் திருமங்கையாழ்வார் திருவுருவ சிற்பங்களும் காணப்படுகிறது. கருவறைக்கு முன்னமைந்துள்ள மண்டபத்தில் காணப்படும் இரண்டு தூண்கள் மோட்சம் தரும் தூண்கள் என்று சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதாவது இத்தூண்களை தொட்டபடி பெருமாளின் திருமுகம் மற்றும் திருவடி தரிசனம் கண்டு அவரே கதி என்று சரணாகதி அடைந்தால் நம் மனம் பக்குவப்பட்டு வாழ்க்கையில் பல நல்ல காரியங்கள் செய்து இறுதியில் வைகுண்டத்தையும் அடையலாம் என்று இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி திருமங்கையாழ்வார் ஸ்ரீரங்கம் கோவிலில் திருப்பணி செய்து கொண்டிருந்த பொழுது அங்கு வணிகர் வேடத்தில் சென்றிருந்த இத்தலத்தின் பெருமாள் திருமங்கையாழ்வாரிடம் மரக்கலம் ஒன்றை கொடுத்து அந்த மரக்கலத்தில் மண்ணை எடுத்து அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கு கொடு என்றும், அவர்கள் உண்மையாக பணிபுரிந்தால் அந்த மண்ணானது பொன்னாக மாறும் என்று லீலை புரிந்ததாகவும், அதன் பொருட்டு இத்தலத்தின் பெருமாளுக்கு ஆண்டளக்கும் ஐயன் என்ற திருநாமமும் படியளந்த பெருமாள் என்ற திருநாமமும் வந்ததாக தலபுராணம் கூறுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Narayana Om.